அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஒரு ஜாதகத்துல ஜாதகருடைய பண்புகள், இயல்புகள், குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது எப்படி பார்க்கறது அப்படின்னா, லக்னம், லக்னாதிபதி, அது வாங்கிய சாரம், இதை பொறுத்து எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேர்ந்துருக்கு, இதோடைய சுபாவங்கள் ஜாதகரிடம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இது வேத ஜோதிடத்தில். இப்போ பிருகுநந்தி நாடி முறையில ஒரு ஜாதகருடைய இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு லக்னத்தை பார்க்கறது இல்லை, குருவை தான் பார்க்கணும். காரணம் என்னன்னா, பிருகுநந்தி நாடி முறையில லக்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. அப்ப எப்படி சார் ஜாதகருடைய குணாதிசயங்களை சொல்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆண் ஜாதகத்துல குருவை நம்ம முதன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப குருவுடைய என்ன கிரகம் சேர்ந்திருக்கு, குரு இருக்கிற இடத்துல இருந்து ஒன்று ஐந்து ஒன்பது, குரு இருக்கிற இடத்துக்கு ரெண்டாம் இடம், இந்த நாலு இடங்கள்ல மட்டும் மெதுவாக நீங்க பார்க்கணும். இப்போ குரு இருக்கிற ராசியிலே ஒரு கிரகம் இருக்கு, இப்போ சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஜாதகருடைய குணங்கள், குணாதிசயங்கள், பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குருவை வச்சு சூரியனுடைய இயல்புகளை அப்படியே ஜாதகருக்கு சொல்லணும். சூரியன்னா என்ன? கண்டிப்பானவர், அதிகாரம் மிக்கவர், தோரணை மிக்கவர், ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர், தான் அப்படிங்கிற முதன்மை கொண்டவர், எல்லாரும் தங்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். சூரியன்னா யாரு? எந்த ஒரு விஷயத்துக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுக்குறார், அவருக்கு தான் வெயிட்டேஜ் கொடுக்கணும். அப்ப எல்லாருமே அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க வேணுங்கிற விரும்புபவர். சூரியன்னா புகழ். அப்ப ஜாதகருக்கு புகழ் உண்டு, ஜாதகருக்கு ஈகோ உண்டு, ஜாதகருக்கு தான் என்ற எண்ணம் உண்டு, ஜாதகருக்கு கண்டிப்பான மனநிலை உண்டு, ஜாதகருக்கு நிர்வாகத்திறன் உண்டு. இதே மாதிரி நம்ம பல விஷயங்களை ஜாதகருக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இந்த சூரியனுக்கு பரவாயில்ல, கூட மற்ற கிரகங்கள் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இதே இது குரு இருக்கிற இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னா, இந்த சூரியனுடைய காரத்துவமும் அதிக அளவில் இருக்கும். ஏன்னா ஒரே ராசி கட்டத்துல குருவும் சூரியன் இருக்கு. குரு இருக்கிற இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா, செவ்வாய் அப்படிங்கிறது என்னது? வீரம், விவேகம், போர்க்குணம், வேகம் மிகுந்தது, துணிச்சல் மிகுந்தது, தைரியம் மிகுந்தது. அப்ப ஜாதகர் வேகமானவர், ஜாதகர் விவேகமானவர், ஜாதகர் முன்கோபம் உடையவர், ஜாதகர் ஒரு விஷயத்தை உடனே முடிக்கணுங்கிற அவசரம் மிக்கவர். இதே மாதிரி செவ்வாயுடைய காரகத்துவங்களை அப்படியே ஜாதகருக்கு சொல்லலாம். சரி சார், ஒன்று அஞ்சு ஒன்பது சொன்னீங்க, ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப சந்திரனுடைய இயல்பு என்ன, சந்திரனுடைய இயல்பு என்ன அதை சொல்லணும். அப்படி எப்படி சொல்றது? சந்திரன்னா கனிவு மிக்கவர், தாயன்பு மிக்கவர், எதையும் ஒரு தடவை யோசிச்சு செயல்படக்கூடியவர்.
எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாம மெதுவாக நிதானமாக செயல்படக்கூடியவர், தாயன்பு மிக்கவர், கனிவு மிக்கவர். இதெல்லாம் நம்ம சந்திரனுடைய காரத்துவங்களை அப்படியே நம்ம புகுத்தி ஜாதகத்துக்கு சொல்லணும். அப்ப ஒரு ஜாதகத்துல பிருகுநந்தி நாடி முறையில ஜாதகருடைய குணாதிசயங்கள் எப்படின்னு சொல்றதுக்கு பதிலா குருவை மையமாப்படுத்தி குரு இருக்கிற ராசியிலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்கள்ல என்னென்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய காரத்துவங்கள் ஜாதகரிடம் முதன்மையாக இருக்கும். இப்போ ஒரே ராசியிலே சூரியன் இருக்கும்போது அதோட நிப்பாட்டிக்கணும். ஏன்னா அந்த சூரியனுடைய காரத்துவங்கள் தான் மெஜாரிட்டியா ஜாதகர் இருக்கும். ஏன் அடிஷனலா அஞ்சு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதோடைய இயல்புகளும் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்றோம். இப்போ பிரதானமாக இயங்குவது ஒரே ராசியில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய காரத்துவங்கள் ஜாதகரிடம் முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இந்த பிருநந்தி நாடி முறையில பலன் சொல்றது ரொம்ப ஈஸி. எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு உண்டான பலன்களை நாம் சொல்லிவிடலாம் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த விதமான கணக்கீடுகளுமே கிடையாது. எந்த கிரகத்தை பார்த்து அதோடைய தன்மைகளை சொல்லணும், அதை இயல்புகளை சொல்லணும்னா அந்த பர்டிகுலர் கிரகம் இருக்கிற இடத்துல இருந்து ஒன்று அஞ்சு ஒன்பது எடுத்தாலே பிரதானமாக அது வேலை செய்யும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.